திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த ஒன்றாம் திருமுறையில் 103வது திருப்பதிகம். தலம் திருக்கழுக்குன்றம், பண் குறிஞ்சி. திருச்சிற்றம்பலம். தோடுடையானொரு காதில் தூய குழை தாழ ஏடுடையான் தலை கலனாக இரந்துண்ணும் நாடுடையான் நல் இருள் ஏம நடமாடும் காடுடையான் காதல் செய் கோயில் கழுக்குன்றே. கேனவல்லான் கேழல் வெண்கொம்பு குறளாமை கேணவல்லான் கேழல் வெண்கொம்பு குறளாமை பூணவல்லான் புரிசடை மேலோர் புனற்கொன்றை பூணவல்லான் புரிச்சடை மேலோர் புனல் கொன்றை பேணவல்லான் பெண்மகள் தன்னை ஒரு பாகம் காணவல்லான் காதல் செய் கோயில் கழுக்குன்றே. தேனகத்தார் வண்டது உண்ட திகழ் கொன்றை தானகத்தார் தன்மதி சூடி தலைமேலோர் வானகத்தார் வையகத்தார்கள் தொழுதேத்தும் கானகத்தான் காதல் செய் கோயில் கழுக்குன்றே. துணையல் செய்தான் தூய வண்டு யாழ் செய் சுடற்கொன்றை துணையல் செய்தான் தூய வண்டு யாழ் செய் சுடற்கொன்றை பிணையல் செய்தான் பெண்ணின் நல்லாளை ஒரு பாகம் இணையல் செய்யா இலங்கையின் மூன்றும் எரி உண்ண கணையல் செய்தான் காதல் செய் கோயில் கழுக்குன்றே. பையுடைய பாம்பொடு நீரு பயில்கின்ற மெய்யுடையான் வெண்பிறை சூடி விரிகொன்றை மையுடைய மாமிடற்றன்னல் மறி சேர்ந்த கையுடையான் காதல் செய் கோயில் கழுக்குன்றே. வெள்ளமெல்லாம் விரி சடை மேல் ஓர் விரி கொன்றை கொள்ளவல்லான் கூரை கழல் ஏத்தும் சிறு தொண்டர் உள்ளமெல்லாம் உள்கி நின்று அங்கே உடனாடும் கள்ளம் வல்லான் காதல் செய் கோயில் கழுக்குன்றே.
ஆதல் செய்தான் அரக்கர்தம் கோணை அருவரையில் நோதல் செய்தான் நொடி வரையில் கண் விரல் ஊன்றி பேர்தல் செய்தான் பெண்மகள் தன்னோடு ஒரு பாகம் காதல் செய்தான் காதல் செய் கோயில் கழுக்குன்றே. இடந்த பெம்மான் ஏனமதாயும் அணமாயும் இடந்த பெம்மான் ஏனமதாயும் அணமாயும் தொடர்ந்த பெம்மான் தூமதி சூடி வரையாதம் மடந்தை பெம்மான் வார்கழல் ஓச்சி காலனை கடந்த பெம்மான் காதல் செய் கோயில் கழுக்குன்றே. தேய நின்றான் திரிபுரம் கங்கை சடை மேலே பாய நின்றான் பலர் புகழ்ந்து ஏத்த உலகு எல்லாம் சாய நின்றான் வன் சமன் குண்டர் சாக்கியர் காய நின்றான் காதல் செய் கோயில் கழுக்குன்றே. கண்ணுதலான் காதல் செய் கோயில் கழுக்குன்றை. நன்னிய சீர்ஞான சம்பந்தன் தமிழ் மாலை பண்ணியல்பார் பாடிய பத்தும் இவை வல்லார் புண்ணியராய் விண்ணவரோடும் புகுவாரே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சொக்கநாயகி அம்மை உடனுரை அருள்மிகு வேதகிரீஸ்வரர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் சிவஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.